சரி, இன்னைக்கு மேடையில் நீங்க இருபது நாள் பிராக்டிஸ் பண்ணிட்டு வந்து பெர்ஃபார்ம் பண்ணிட்டு வந்து ஸ்பீச் கொடுத்துட்டு போயிட்டீங்க. நாளைக்கு மக்களை சந்திக்கிறீங்க, அங்க நீங்க இந்த மாதிரி பண்ண முடியுமா? தினம் தினம் தேர்தல் மேடையில் பேசணுமே, அங்க எப்படி பண்ணுவீங்க? அங்கேயும் எழுதிட்டு வந்துருவீங்களா? விஜயை எதற்காக பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தல அப்படின்னு இப்ப தெரியுதா? பத்திரிகையாளர் சந்திப்புல இப்படிலாம் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு போக முடியாது. இங்க உட்கார்ந்து கொண்டு என்னடா இது இப்படி பண்ணிட்டீங்களேன்னு. உண்மையிலேயே லொல்லு சுபால இந்த போக்கிரி படத்தை பேக்கரின்னு வச்சு ஓட்டிருப்பாங்க. அப்படி ஓட்டும் போது அவன் துண்டு சீட் எடுத்து யார் அடிச்சா பொறி கலங்கி அது பூமியில தெரியுதோ அவன் தாண்டா தமிழ், யார் அடிச்சா பொறி கலங்கி அது பூமியில தெரியுதோ அவன் தாண்டா தமிழ் அப்படின்னு பிராக்டிஸ் பண்ணிட்டு இருப்பான். முடிச்ச உடனே இப்போ இப்போ வாங்கினா யார் அடிச்சா அது பொறி கலங்கி பூமியில தெரியுதோ அவன் தாண்டா தமிழ் அப்படின்னு போய் ரைமிங்க பேசுவாப்ல. அதே மாதிரி தான் அந்த அந்த ட்ரோல் பண்ணி கிட்டத்தட்ட இருபது வருஷம் இருக்கும். இப்போ அது நிஜமா இருக்கிறது. விஜய் உண்மையிலேயே அப்படிதான் அப்படிங்கிறத அவங்க ஓட்டிக்கிட்டு, அதனால தான் அன்னைக்கு அந்த பேக்கரிங்கிற அந்த விஜய் விஜய் டிவியினுடைய லொல்லு சபா நிகழ்ச்சியை கடுமையாக எதிர்த்து அந்த விஜய் டிவிக்கு மிரட்டல் கொடுத்து லொல்லு சபா டீமுக்கே மிரட்டல் கொடுத்துருக்காங்க. கொல்ற அளவுக்கு போயிருக்காங்க. சந்தானமே ஒருத்தர் சொல்லியிருக்காப்புல, அந்த அளவுக்கு கொலவெறி நிற்கிதுங்க. ஏன்னா உண்மையை போட்டு உடச்சிட்டாங்க.